ලක්ෂ පනහක කප්පමක් කප්පම් ඉල්ලා ගම්පොළ සිසිවියක් පැහැරගෙන என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. வேன்ரிய பொலனறுவே தமாகியின் சிசுவிய சொயா புலுல் மெஹிமக் என்பது இன்றைய மௌபியம் பத்திரிகையுடைய பிரதான தலைப்பு. ஐம்பது லட்சம் ரூபாய் கப்பம் கோரி கம்பள பகுதியில் மாணவி ஒருவர் கடத்தப்பட்டார். அந்த கடத்தப்பட்ட வேனின் சாரதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே அந்த மாணவியை தேடி தொடர்ந்தும் விசாரணைகள் இடம்பெறுவதாக போலீசார் தெரிவித்த கருத்து முக்கியமான பிரதான தலைப்புச் செய்தி மௌபியம் பத்திரிகை. அதே போல் இன்றைய அத பத்திரிகையினுடைய தலைப்பு සිසුවිය පැහැරගත් වෑන් රථයේ රියදුරා අත් අඩංගුවට සිසුවිය පැහැරගෙන ඇත්තේ ඥාතියෙක් ලක්ෂ පනහක කප්පමකුත් ඉල්ලලා என்பதாக அத பத்திரிகை தலைப்பிடப்படுகிறது. எனவே இந்த கடத்தியவர் அவருடைய சிறுமியினுடைய உறவினர் என்பதாகத்தான் இந்த தினம் பத்திரிகையினுடைய செய்திகள் இருப்பதை காணலாம். மேலதிக வகுப்புக்கு சென்ற மாணவி கடத்தல், சாரதி போலீசாரால் கைது, மாணவி பிரதான சந்தேக நபர், அவரது நண்பரை தேடி மூன்று போலீஸ் குழுக்கள் களத்தில் என்பது இன்றைய வீரகேசரியின் பிரதான தலைப்புச் செய்தியாக இருப்பதை காணலாம். ஏனைய பத்திரிகைகளும் தொடர்பான செய்திகள் வந்திருக்கின்றன. கண்டி தௌலகல போலீஸ் பிரிவில் மேலதிக வகுப்புக்காக சென்று கொண்டிருந்த பாடசாலை மாணவி ஒருவரை கருப்பு நிற வேனில் வந்த சிலர் பலாத்காரமாக கடத்தி சென்ற விவகாரம் தொடர்பில் விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. தௌலக தௌலகல ஹந்தச பகுதியில் தங்கியிருந்து உயர்தர உயிரியல் பிரிவில் கல்வி கற்று வந்த பதினெட்டு வயதுடைய கம்பளை மரியாவத்த பகுதியைச் சேர்ந்த மாணவி ஒருவரே இவ்வாறு கடத்தப்பட்டிருப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பணிமனை தெரிவித்திருக்கிறது. நேற்றைய தினம் பன்னிரெண்டாம் தேதி காலை ஏழு பதினைந்து மணியளவில் குறித்த மாணவி தனது தோழியுடன் சீருடையில் பாடசாலை நோக்கி மேலதிக வகுப்புக்காக சென்று கொண்டிருந்த போது கருப்பு நிற வேனில் வந்த குழுவினர் அவரை இவ்வாறு கடந்து சென்றிருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது தொடர்பான விரிவான தகவல் இருக்கிறது. இந்த காட்சிகள் அருகில் இருந்த சிசிடிவி காணொலிகள் பதிவாகியிருந்த நிலையில் அது சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவியது. கடத்தப்பட்ட மாணவியின் தந்தை மற்றும் மாணவி தங்கியிருந்த ஹந்தஸ் பகுதியில் அமைந்துள்ள வீட்டு உரிமையாளர் ஆகியோர் தௌலகல போலீசாருக்கு அறிவித்த முறைப்பாட்டுக்கமைய சிறப்பு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன. இந்த சம்பவம் தொடர்பில் கம்பளை மற்றும் தௌலகல போலீஸ் நிலையங்களை ஒன்றிணைத்து மூன்று போலீஸ் குழுக்கள் இந்த விவகாரத்தில் விசாரணைகளில் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாக போலீஸ் பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்திருக்கின்றார். தனிப்பட்ட விவகாரம் ஒன்றினால் இக்கடத்தல் நடந்திருப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். குறித்த மாணவியின் கடத்தல் விவகாரத்தில் தொடர்பட்டவர் முப்பத்தோரு வயதுடைய வயதுடைய கடத்தப்பட்ட மாணவியின் தந்தையின் சகோதரியின் மகன் என போலீசார் அடையாளம் கண்டிருக்கிறார்கள். எனவே அந்த கடத்தப்பட்ட மாணவியினுடைய தந்தையினுடைய சகோதரியின் மகன் தான் இந்த பெண்ணை கடத்தியிருக்கிறார். பிரதான சந்தேக நபர் மாணவியை திருமணம் செய்ய விரும்பியுள்ளதாகவும் அதற்கு மாணவியின் தந்தை உள்ளிட்டோர் எதிர்ப்பு வெளியிட்ட பின்னணியிலேயே இந்த கடத்தல் இடம்பெற்றிருப்பதாகவும் விசாரணைகளில் முன்னெடுக்கும் உயர் போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். சந்தேக நபர் வாடகைக்கு எடுத்த வேன் ஒன்றில் தனது நண்பருடன் சென்று இக்கடத்தலை முன்னெடுத்திருப்பதாகவும் இதன் போது சம்பவத்தை முறியடிக்க பாதையில் இருந்த ஒருவர் முயற்சித்து சந்தேக நபரோடு போராடி இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். குறித்த நபரை சுமார் ஐநூறு மீட்டர்கள் வேனிலேயே சந்தேக நபர் இழுத்து சென்று கைவிட்டு சென்றிருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். பின்னர் வேனை வாடகைக்கு வழங்கிய நிறுவனத்தின் தகவல் அடிப்படையில் குறித்த வேனின் ஜிபிஎஸ் கண்காணிப்பு கருவி ஊடாக பொலனறுவை பகுதியில் கைவிடப்பட்டுள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எனவே பொலனறுவை போலீசார் உதவியோடு இந்த விடயம் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. பின்னர் வேனில் சாரதியாக செயற்பட்ட கம்பளை காட்டுப்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த முப்பது வயதுடைய நபரை கம்பளையில் வைத்து கைது செய்திருப்பதாக போலீசார் தெரிவிக்கின்றார்கள். எனினும் கடத்தப்பட்ட மாணவி மற்றும் பிரதான சந்தேக நபர் அவரது நண்பர் தொடர்பில் இச்செய்தி அச்சுக்கு போகும் வரை தகவல் வெளிப்படுத்தப்பட்டிருக்கவில்லை என்பதாக வீரகேசரி பத்திரிகை சுட்டிக்காட்டுகிறது. பொலனறுவை கம்பளை பகுதிகளில் பல இடங்கள் சோதனைக்குட்படுத்தப்பட்டிருக்கின்றன. மேலதிக விசாரணைகளை சிறப்பு போலீஸ் குழுக்கள் முன்னெடுத்து வருகின்ற விடயங்கள் பிரதானமாக இருப்பதை காணலாம். எனவே இவர் மாமாவின் மகளை திருமணம் செய்வதற்கு அந்த நபர் விரும்பியிருக்கிறார். எனவே அதற்கான விருப்பத்தை மாமாவிடம் கோரியிருக்கிறார். மாமா அதற்கு விருப்பம் தெரிவிக்கவில்லை. இதன் காரணமாக கோபமடைந்து அவர் அந்த சிறுமி பாடசாலை மாணவி கல்வி கற்றுக்கொண்ட ஏலவெளியில் தரம் பன்னிரெண்டில் கல்வி கற்றுக்கொண்டிருக்கிறார். எனவே அந்த மாணவி மேலதிக வகுப்புக்காக சென்று கொண்டிருந்த போது இவ்வாறு இந்த நபரால் கடத்தப்பட்டிருக்கிறார். எனவே கடத்தப்பட்ட போது அந்த வேனில் வந்து அந்த இரண்டு மாணவிகள் வருகிறார்கள். அந்த இரவு இரண்டு மாணவி ஒருவரை அவர் கடத்துகிறார், மற்றொரு மாணவி தப்பிச் செல்கிறார் அங்கிருந்து. எனவே அங்கு வருகை தந்த நபர், வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த நபர் ஒருவர் திடீரென இந்த கடத்துனதை பார்த்துவிட்டு பொறுக்காமல் ஓடி வந்து அந்த சிறுமியை காப்பாற்ற முயல்கிறார். எனவே அந்த முயல்கின்ற போது இருவருக்கும் இடையில் ஒரு தாக்குதல் இடம்பெறுகிறது. இந்த அங்கு ஊர் கூடிவிடும் என்ற அச்சத்தில் அந்த சாரதி வேனை எடுத்து விட்டார். இதன் காரணமாக ஐநூறு மீட்டர் வரை அந்த நபர் இழுத்து செல்லப்பட்டு வீசி வீசி செல்கிறார். எனவே அவர் தொடர்பான தொடர்பான விடயங்களை அவர் தெரிவிக்கின்ற போது அவர் படுகாயங்களுக்கு உள்ளாகியிருந்தார். அவர் கூறுகின்ற போது, நான் வருகின்ற போது இவ்வாறு அந்த சம்பவம் இடம்பெற்றது. எனவே நான் அங்கு அந்த கடத்திய நபரை தாக்குவதற்கு முற்பட்டேன். தாக்குகின்ற போது அங்கு வேனின் பின்புறத்தில் ஒருவரும் முன்புறமாக இருவர் சாரதியோடு இருவருமாக இருந்தார்கள். எனவே நான் அவரை தாக்குகின்ற போது என்னோடு சேர்த்து வேனை எடுத்துக்கொண்டு சென்றார்கள். ஒரு ஐநூறு மீட்டர் வரை என்னை தாக்கிவிட்டு கொண்டு சென்று வேனிலிருந்து வெளியே தள்ளிவிட்டார்கள் என்பதாக அவர் கூறியிருக்கிறார். பிறகு இந்த சம்பவம் தொடர்பாக இது குடும்ப பிரச்சனை என்று அவர்கள் கூறியவுடன் நான் அதற்கு பின்னர் தலையிட விரும்பவில்லை என்று தெரிவித்து இதிலிருந்து வெளியே வந்துவிட்டேன் என்பதாக அந்த இளைஞன் கூறியிருக்கிறார். உண்மையிலேயே அந்த இளைஞன் பாராட்டக்கூடிய ஒரு இளைஞன். தனக்கு முன்னால் ஒரு தவறு நடக்கிறது, ஒரு பெண் பிள்ளைக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது என்றவுடன் எந்த விதமான தன்னுடைய உயிரையும் கூட மதிக்காமல் தன்னுடைய தனக்கான ஆபத்தை கூட அவர் எண்ணில் கொள்ளாது அந்த பெண்ணை காப்பாற்றுவதற்காக முயற்சி செய்த நபரை நிச்சயமாக பாராட்ட வேண்டும். எனவே இவ்வாறு அந்த வீதியில் இன்னும் இரு மூன்று நான்கு பேர் இணைந்து அந்த வேனை முடக்கியிருந்தால் அந்த சம்பவத்தை அப்படியே முடக்கியிருக்கலாம். இருந்தாலும் அந்த நேரத்தில் இவரும் இன்னொரு நபரும் மாத்திரம்தான் இருந்தார்கள். எனவே இவர் முயற்சி உயர்ந்தபட்சமாக முயற்சித்தார். அவருக்கு நாங்கள் எங்களுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்க வேண்டும் அவருடைய அந்த துணிகரமான செயலுக்கு. பிறகு இந்த சம்பவத்தின் பின்னர் அந்த நபர் தன்னுடைய மாமாவுக்கு அழைப்பை ஏற்படுத்தி சொல்லியிருக்கிறார், உங்களுடைய பெண்ணை கடத்தி விட்டு வந்திருப்பதாக சொல்லியிருக்கிறார். அது தொடர்பான காணொளிகளும் அது தொடர்பான ஒளிநாடாக்களும் வந்திருக்கின்றன. அதன் போது ஐம்பது லட்சம் ரூபாய் தனக்கு தருமாறு கோரியிருக்கிறார். எனவே அந்த தந்தை தன்னுடைய பிள்ளை மீது கொண்ட பாசத்தால் நான் நிச்சயமாக ஐம்பது லட்சம் ரூபாவை உனக்கு புரட்டி தருகிறேன், என்னுடைய பிள்ளையை எந்த எதுவும் செய்துவிடக்கூடாது என்பதாக அவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். பின்னர் அந்த பிள்ளையோடும் அவர் கதைத்திருக்கிறார். கதைத்த போது அந்த பிள்ளையும் அந்த தந்தையோடு கதைக்கின்ற அந்த ஒளிநாடாக்கள் வெளிவந்திருக்கின்றன. எனவே இவ்வாறு இருக்க இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த நபர் அந்த சிறுமியை எங்கே வைத்திருக்கிறார் என்பது தொடர்பான விடயங்கள் இதுவரை வெளியாகவில்லை என்பதும் முக்கியமான செய்தி. மூன்று போலீஸ் குழுக்கள் இது தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்து இருக்கின்றன என்பதும் பிரதானமான செய்தி. எனவே தனிப்பட்ட குடும்ப விவகாரம் காரணமாக இடம்பெற்ற ஒரு சம்பவம் இது இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. நடு வீதியில் வைத்து ஒரு பெண்ணை கடத்துகின்ற அளவுக்கு இந்த துணிகரம் இருக்கின்ற ஒருவருக்கு அந்த தந்தையிடம் போய் சரியாக பேசி தன்னுடைய நிலைமையை புரிய வைக்கின்ற அளவுக்கு தைரியம் இல்லாமல் போனதுதான் இங்கே இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை. அவர் ஒரு பெண்ணை ஒரு வேனை எடுத்து கொண்டு வந்து வாடகைக்கு எடுத்து கொண்டு வந்து கடத்தி சென்று தந்தையை மிரட்டுகின்ற அளவுக்கு துணிவிருக்கின்ற ஒருவருக்கு அந்த தந்தையின் முன்னால் சென்று தன்னுடைய அந்த விருப்பத்தை கோரி அதற்கான காரணத்தை, நிராகரிப்புக்கான காரணத்தை தெரிந்து பிழை இருந்தால் திருத்திக் கொள்கின்ற தைரியம் இல்லாமல் போனதுதான் இங்கே இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை. எனவே இப்போது அவர் குற்றவாளியாக இருக்கிறார். அவர் தொடர்பான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டிருக்கிறார்கள். எனவே அவரை விரைவில் கண்டுபிடிப்பார்கள் என்பதும் முக்கியமான விடயமாக இங்கு பத்திரிகையில் வெளியாயிருப்பதை நாங்கள் காணலாம்.